நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மா தான் முதல் முதல்ல அனைத்தையுமே அடையாளப்படுத்துவாங்க. அவர் தான் கடவுள்களை எப்படி வணங்கணும், யார் கடவுள் என்பதையும் நமக்கு காமிச்சு கொடுப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளையே அறியாம நமக்கு சிவபெருமான் மீது அன்பு, பாசம், அவர் மீது ஒரு ஈடுபாடு ஏற்பட ஆரம்பிக்கும். அவரை நாம் எப்போ இருந்து முழு மனதோட வணங்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நமக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்பட ஆரம்பிக்கும். அது எப்படிப்பட்டதுன்னா, நம்ம கடவுள்களை வணங்காத வரைக்கும் அல்லது வேறு ஒரு கடவுள்களை நம்ம வணங்கும் போது நம்மளை யாருமே பெருசாக கவனிக்க மாட்டாங்க. ஏன் இந்த கடவுளை மட்டும் ஏன் கும்பிட்ற அப்படின்ட்டு நம்மளை யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க. என்னைக்கு நாம் சிவனை மட்டுமே நினச்சி சிவபெருமானை வழிபட ஆரம்பிக்கிறோமோ அப்போ இருந்து தான் நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டி வரும். நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை எதிர்மறையாக நம்மளுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதற்கு அப்புறமா தான் நம்மளோட வாழ்க்கையில் பிரச்சனைகளும் பெருசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள் நம்முடைய வீட்டில் இருந்தே கூட வர ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளை பெற்றவங்களே கூட இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை இழுத்து ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க. அதாவது நீ சாமி கும்பிடு, ஆனால் எதற்காக சிவனை மட்டும் நீ கும்பிடணும்னு முடிவு பண்ணியிருக்க? இந்த உலகத்தில் வேறு கடவுள்கள் எதுவுமே கிடையாதா? ஏன் அந்த கடவுள்கள் எல்லாம் கும்பிடலாமே அப்படின்ட்டு சில பேர் கூட ஆரம்பிப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளை வந்து நார்மலாக கும்பிடு, ஏன் சிவன் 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 பின்னாடியே போயிட்டுருக்க, இந்த உலகத்தில் கடவுள்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு நிறைய பேர் நம்மளை சுற்றி எதிர்மறையான விஷயங்களை தொடர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க. இப்படி இவங்க நம்மளை சுற்றி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நம்மளோட மனசில் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே ஏறாது. ஏன்னா நம்ம ஆணித்தரமாக சிவன் பக்கம் நம்ம இருக்கும் பொழுது இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நம்ம காது கேட்கவே கேட்காது. எனக்கு யாரை பிடிக்கிறது? சிவனை. நான் வழிபடுவது சிவனை. இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்னதான் என்னை சுற்றி சுற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் எதுவுமே என்னுடைய காதுகளில் விழவே விழாது. ஒரு சிலர் விரதங்கள் இருந்தால் தான் கடவுளை அடைய முடியும், சில வேள்விகளை நடத்தினா மட்டும்தான் கடவுள் கூட நம்மளால் இணைய முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய வழிமுறைகளை நமக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம மனசில் ஏற்றுக்கவே ஏற்றுக்க கூடாது. எப்போதுமே சிவனை மட்டுமே நினச்சிட்டு அவரை மட்டுமே நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்க. அவங்க பேச பேச தான், அவங்களோட வார்த்தைகள் நம்ம காதில் படப்பட தான் இன்னும் வேகமாக நம்ம சிவனை நோக்கி முன்னேற ஆரம்பிச்சுட்டே இருப்போம். எவர் ஒருவர் சிவன் மீது அதிக நாட்டம் உள்ளவராக இருக்காரோ அவரால் மட்டுமே சிவத்தை உணர முடியும். எல்லா இடங்கள்லையும் இறைவன் இருக்காருன்றத சிவனை வழிபடுறவங்களுக்காக மட்டுமே வந்து உணரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன்னா மற்றவங்களெல்லாம் இறைவனை தேடி கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் சிவனை வழிபடுறவங்க எல்லா இடத்துலையும் சிவன் இருக்கார், கல்லில் இருக்கார், தூணில் இருக்கார், துரும்புல இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க உள்மனதில் எப்பயோ பதிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனாலேயே எல்லா இடத்திலும் சிவன் ஓம் சிவாய நமக அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்லிட்டு எப்படி பேசிட்டு இருந்தாலும் ஓம் சிவாய நமக, நம்ம எதிர்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு ஒரு நிலையில இருந்து வீழ்ச்சி வீழ்த்தக்கூடிய விஷயங்கள் எது நம்ம அருகில வந்தாலும் ஓம் சிவாய நமக அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் போதும், நாம் புத்துணர்ச்சி அடைஞ்சிருவோம். சிவனை நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு நினைப்பு நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு மிகவும் சிவனோட ஈடுபாடு கொண்டவர்களால் மட்டும்தாங்க முடியும். கடவுள் இல்லைன்னு கூறிட்டு சுற்றுறாங்கல்ல, அவங்களாலலாம் இது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதனை பற்றி ஒரு தேடுதல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயங்களை அடைய முடியும். அதே மாதிரி தான் நம்ம சிவனை நினச்சி அவரை அடையணும், அதற்கான வழி என்னன்னு நம்ம தேடும்போது தான் அதற்கான வழி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எவர் ஒருவர் கடவுள்கள் முன்னாடி நின்று வணங்கி அவர்கள் கண்களில் கண்ணீர் வர அளவுக்கு கடவுளை நோக்கி வணங்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க நினைச்சக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வந்து சேருங்க. எப்போது நம்ம அவரை நினைச்சி ஒரு அடி எடுத்து வைக்கிறோமோ அப்போவே அவர் நம்ம நோக்கி இரண்டு அடி எடுத்து வச்சிருவாருங்க. எவர் ஒருவர் இறைவனை மனமுருகி கண்களில் நீர் வர வேண்டுறாரோ அவரை எப்பொழுதுமே தன்னிடம் வச்சுக்கிறதுக்கு சிவன் தயங்கவே மாட்டாரு. எல்லா இடத்திலும் சிவன் இருக்கிறாரு என்பதை அறிஞ்ச ஒருவருக்கு எந்த இடத்திலும் மாற்று சிந்தனை இருக்காது. எப்பவுமே சிவன் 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 மீது மட்டுமே ஞாபகம் இருக்கும். எது நடந்தாலும் அது சிவபெருமான் நடத்துறதாகவே நம்மளுக்கு நினைக்க தோணும். அவரால் மட்டுமே இந்த எல்லா விஷயங்களும் நடக்கிறதா நம்ம எண்ணங்கள்ல மட்டும் நினைக்க தோணும். எந்த இடத்துல அடியவர்களை பார்த்தாலும் அடியவர்களோட உருவத்துல சிவபெருமானை பார்ப்பது போலவே நமக்கு தோணும். அவர்களை பார்த்து அவர்களை வணங்கும் பொழுது சிவபெருமானை கைகளில் தூக்கி வணங்கி வணங்குறது போல ஒரு ஆனந்தம் வேற ஒரு பெரிய ஆனந்தம் எதுவுமே கிடைக்காது. எப்போதுமே சிவனை பற்றிய பாடல்கள், எப்பொழுதுமே சிவனை பற்றிய நினைப்பு, சிவனை பற்றி பேசுவது என்று எந்த சந்தர்ப்பங்கள் கிடைச்சாலும் சிவனை பட்டுமே நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரம்ன்றது ரொம்பவும் பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த வரம் சிவனை பற்றி மட்டுமே நினைச்சிட்டு இருக்கணுன்ற அந்த வரம் கிடைக்கிறது சாதாரண நபர்களுக்கு நடக்காது. இறைவன் ஆட்கொண்ட நபர்களுக்கு மட்டுமே இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். எப்போது நம்ம சிவன் மீது அளவு கடந்த பாசம் வைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். நமக்கு மட்டுமல்ல இது மாதிரி பிரச்சனைகள் சிவனை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ சிவனடியார்களாக இருக்கிறவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட தொடக்க நிலையிலும் சரி, அவங்கள சிவன் ஆட்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்திலும் சரி, சிவன் மீது கொண்ட பாசத்தின் காரணமாகவே அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி தான் சிவனோட அருளை அவங்க அடைஞ்சிருப்பாங்க. இது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, மாணிக்க வாசகரோட வாழ்க்கையிலையும் இது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதைத்தான் அவர் திருவாசகத்துல மிகவும் தெளிவாக கூறியிருக்காரு. இப்ப நம்ம பார்த்த அனைத்து விஷயங்களும் திருவாசகத்துல அவர் கூறிய விஷயங்கள் தாங்க. எவன் ஒருவன் சிவனை பின்பற்றுகிறானோ அவனுக்கு இல்லாத அனைத்து இடையூறுகளையும் அவனை சுற்றி இருப்பவர்களும் சரி சூழ்நிலையும் சரி அவனுக்கு செய்து கொடுக்கும். அந்த சூழ்நிலையிலையும் எவன் ஒருவன் சிவனை விட்டு விலகாமல் நிற்கின்றானோ அவன் சிவநிலையை அடைவான் அப்படின்ட்டு நம்ம மாணிக்க வாசகர் திருவாசகத்துல மிகவும் தெளிவா சொல்லியிருக்காரு. காலங்கள் எப்படி வேணா மாறலாம், பழங்காலமா இருந்தாலும் சரி, இந்த காலம் அறிவியல் யுகமான இந்த காலத்திலும் சரி, எத்தனை காலங்கள் மாறினாலும் எவன் ஒருவன் சிவன் மீது கொண்டிருக்கிற அன்பு மட்டும் மாறாமல் இருக்கிறதோ அவன் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சிவனுடைய பாதங்களை சென்றடைவார். அவர்கள் எந்த வகையான துன்பத்துல எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி சிவனோட பாதையிலிருந்து மே விலகவே மாட்டாங்க. நாம இதனால வந்து பிற தெய்வங்களை எப்பொழுதுமே இழிந்து பேசக்கூடாது. அனைத்து வடிவமாகவும் அனைத்து தெய்வங்களின் மூலமாகவும் இருப்பவர் சிவன் தான். சிவசிந்தனையோடு இருப்பவர்கள் மட்டும்தான் சிவனை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடைய அற்புதத்தை உணர்ந்து கொள்ள முடியும். எவர் ஒருவர் வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை அடையணும், மிக உயரிய நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க இப்பவே சிவபெருமான போய் இறுக பற்றி கொள்ளுங்கள். அந்த நிலையை நீங்க அடைஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிக உயரிய நிலையை நீங்க அடையலாம் அப்படின்றது நிச்சயம்ங்க. எல்லாம் சிவமயம்.